ஓம் குருவே நமக, ஓம் குருவே நமக, ஓம் குருவே நமக. பாண்டிச்சேரி ஜோதிடர் முருகன், ஜெய் சேரம் திருமண தகவல் மையம். இப்போ ரெண்டு ஜாதகம் திருமண பொருத்தம் பல ஜோதிடர்கிட்ட பார்த்துருக்காங்க. பல ஜோதிடர் இல்லைன்னா ஒரு 2-3 ஜோதிடர்கிட்ட பார்த்துருப்பாங்க. பெண் வீட்டார்லையும் பார்த்துருப்பாங்க, ஆண் வீட்லேயும் பார்த்துருப்பாங்க. பொருத்தம் இருக்குன்னு சொல்லி ஜோதிடர் சொன்னதுனால இவங்க இரண்டு பேருக்குமே திருமணம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்மகிட்ட வந்திருக்காங்க. ஏன் திருமணம் இந்த மாதிரி நடந்து எங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு ஆராய்ச்சி தான் இது. இவங்களுக்கு வந்து திருமணம் வந்து 22/10/2021 நடந்திருக்கு. ஒரு 15 நாள் தான் இவங்க வந்து ஒற்றுமையாக இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் பிரிஞ்சு டைவர்ஸ் வாங்கிட்டாங்க, விவாகரத்து வாங்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இடதுபுறம் பார்த்தீங்கன்னா பெண் ஜாதகம் 22/11/1993 காலை 6:10க்கு சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்காரு. விருட்ச லக்னம், லக்னத்திலே செவ்வாய், ராகு, சூரியன். 4ஆம் இடத்துல சந்திரன், சனி. 5ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல கிரகம் இல்லை. 7ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல புதன், அங்கே கிரகம் இல்லை. 9ஆம் இடத்துல மாந்தி, 10, 11 கிரகம் இல்லை. 12ல் சுக்கிரன், புதன், குரு. இது வந்து பெண்ணுடைய ஜாதகம். வலதுபுறம் ஆண் ஜாதகம் 26/9/1990 பிறந்து காலை 10:50 பிறந்திருக்காரு. கேட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம். விருட்ச லக்னம், லக்னத்திலேயே சந்திரன், 2ஆம் இடத்தில் சனி, 3ஆம் இடத்தில் ராகு, 4ஆம் இடம், 5ஆம் இடம், 6ஆம் இடம் கிரகம் இல்லை. 5ஆம் இடத்தில் செவ்வாய், 7ஆம் இடத்தில் செவ்வாய், 8ஆம் இடத்தில் கிரகம் இல்லை. 9ஆம் இடத்தில் கேது, குரு, 10ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன், 11ஆம் இடத்தில் சூரியன், 12ஆம் இடத்தில் கிரகம் இல்லை. இப்போ இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் பார்த்தீங்கன்னா நட்சத்திர பொருத்தம் பார்த்தீங்கன்னா 8 பொருத்தம் இருக்கும். அவ்வளோ பொருத்தம் இருந்து தசாபலன் அப்போ கரெக்டாக வேலை செஞ்சுருக்கு. வேலை செய்யவும் திருமணம் முடிஞ்சிருச்சு. நம்ம ஆய்வில் என்ன சொல்லுவோம் கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகருக்கு சனி திசை, அதாவது பெண் ஜாதகருக்கு சனி திசை நடக்குது. சனி வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம் அவிட்டம் 3ஆம் பாதத்தில் இருக்கார். அதனால் சனி திசை என்ன செய்யுதுன்னா லக்னத்தில் இருக்க செவ்வாயை தொடர்பு கொள்கிறார். ஓகேங்களா? சரி. அதனால சனி திசை லக்ன பாவ தொடர்பு கொடுத்துருச்சு. அப்புறம் சுக்கிரன் புத்தியும் சுக்கிரன் அந்தரம் நடந்துட்டுருக்கு. அது 12ஆம் பாவத்தில் இருக்குது. சுக்கிரன் விசாக நட்சத்திரம் 1ஆம் பாவத்தில் இருப்பதால் 2ஆம் பாவ அதிபதி குரு அந்த இடத்துல இருக்கான். ரெண்டும் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து கேது தான் வரணும். கேது எப்படி வருகிறார் அப்படின்ற பார்த்தீங்கன்னா, கேது வந்து கார்த்திகை 4ஆம் பாதத்தில் இருக்கார். அந்த 4ஆம் பாதன்றது சூரியனுடைய அதிபதி. இப்போ ஆண் ஜாதகத்தில் பாருங்கள், நடப்பு திசா சூரிய திசை நடந்துகிட்டு இருக்கோம். அதனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த சூரியன் வந்து கேதுவாக மாறி நான் திருமணத்தை செய்து கொள்கிறேன் என்று சொல்லி பெண் ஜாதகத்துக்கு திருமணத்துக்கு ஓகே சொல்லிட்டார். இது நடப்பு திசா புத்தி அந்தரம் அந்த காலகட்டத்தில் நடந்தது. ஓகேங்களா? சரி, இப்போ ஆண் ஜாதகம் பாருங்கள், 26/9/1990. ஏற்கனவே கிரகம்லாம் சொல்லிட்டோம். தசா புத்தி பார்த்தீங்கன்னா சூரியன் திசை, சனி புத்தி, செவ்வாய் அந்தரம். அந்த சூரியன் 11ஆம் இடத்தில் நின்று சுயசாரம் பெற்றுக்கொண்டார். சுயசாரம் பெற்றுக்கொண்டால் நம்மளுடைய விதிப்படி புதன் தான் வேலை செய்வார். அந்த வீட்டு அதிபதி புதன் தான் செய்வார். அவர் 10இல் நின்று சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அவரும் 10லே நின்றுருக்கார். ஓகேங்களா? இப்போ வந்து சனி புத்தி, சனி வந்து 2லேயே இருக்கார். 2ல் இருக்கிறதுனால 2ஆம் இடம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அவர் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கார். அப்போ 2ஆம் இடம் வேலை செய்தால் இப்போ நமக்கு வந்து செவ்வாயும் சந்திரனும் வரணும். இதே நேரத்தில் பாருங்கள், இந்த பெண் ஜாதகத்தில் சனி திசை, இவருக்கு வந்து 2ஆம் இடத்துல சனி, அது ஒரு உள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரி, சனி ஆண் ஜாதகத்தில் சனி புத்தியும் ஓகே. செவ்வாய் இருக்கார் பார்த்தீங்களா, ஆண் ஜாதகத்தில் ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கார். ரோஹிணி நட்சத்திரம் யார் அதிபதினு கேட்டிங்கன்னா சந்திரன். அவர் லக்னத்தில் இருக்கார். இப்போ செவ்வாய் அந்தரத்தில் 7ஆம் இடத்தில் நின்று அவர் நின்ற நட்சத்திரம் சந்திரன், அவர் லக்ன தொடர்பை கொடுத்து இவருக்கு முழுமையாக வேலை செய்தது. இருவருக்கும் திருமணம் நடந்தது. ஓகேங்களா? திருமணம் நடந்து 15 நாள் ஏன் பிரிந்தார்கள் என்பது இதுதான் நம்ம ஜோதிடர் ஆய்வில் சொல்லக்கூடிய விஷயம். இப்போ பாருங்க, ஆண் ஜாதகத்தில் சூரியன் சனி 2 கிரகம் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த 2 கிரகம் எடுத்தீங்கன்னா அன்றைய தினம், அதாவது 22/10/2021 அன்று அந்த இடத்துல கேது இருக்கார். முதல் விதி, இவங்க 2 பேரையும் திருமணம் செய்ய விடாம பிரிக்கிறேன் அப்படிங்கிறாரு. மீறி திருமணம் நடக்கிறதுக்கு இந்த சனி வந்து வேலை செஞ்சதுனால நடந்துருச்சு. அதனால தான் 15 நாளே பிரிஞ்சிட்டாங்க. அது முதல் விதி. ரெண்டாவது விதி, அந்த சனிக்கும் சூரியனுக்கும் நடுவில் பலவீனமான சந்திரனும் இருக்கார். இப்போ அது ரெண்டாவது விதி. அப்போ ஆண் ஜாதகத்தில் திருமணம் முடிந்து அவர் 15 நாள் கூட வீட்டுக்கு வரலையாம், அந்த அளவுக்கு பிரிச்சிருக்கு. ஓகேங்களா? சரி, அப்போ திருமணம் நடந்ததுக்கு நம்ம விதிகள் பார்த்தோம். திருமணம் பிரிவானதுக்கு ஆண் ஜாதகத்தில் பார்த்துறோம். பெண் ஜாதகத்தில் பார்க்கணும்ல, அப்போ அவங்களுக்கும் பிரியணும்னு ஒரு விதி வரணும்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி திசை சுக்கிர புத்தி இந்த சுக்கிர புத்திக்கு முன்னாடி சில வேரியஸ் வரும். என்ன வித்தியம் வேரியஸ் வரும்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் அந்தரமே வந்துச்சுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம பிறக்கிற தேதி டைம்லாம் மாற்றி போட்டோம்னா, தேதி கூட மாற்ற மாட்டோம், டைம் வந்து மாறிச்சுன்னா கூட தசா புத்தி அந்தரம்லாம் மாறுறது வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த சுக்கிரன் புத்தி வர்றதுக்கு முன்னாடி என்ன புத்தி நடந்துன்னு கேட்டிங்கன்னா, கேது புத்தி நடந்துக்கிட்டு இருக்கோம். அந்த கேதுவும் சனியும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கோச்சார ராகு உள்ளே நுழையிறாரு. அப்போ தான் உள்ளே நுழைஞ்சு உள்ளே வர்றாரு. ஏன்னா கார்த்திகை 4ஆம் பாதத்தில் கேது இருக்கிறதுனால அன்னைக்கு கார்த்திகை 3ஆம் பாதத்தில் ராகு இருக்கார். ஆட்டோமேட்டிக்காக அவரும் சேர விடலை. இவங்க ஆட்டோமேட்டிக்காக திருமணம் நடந்து பிரிந்து விட்டார்கள். நம்ம 32 விதிகள் நம்ம வச்சுருக்கோம். இந்த 32 விதிகளுக்கு நிறைய இருக்குது விதிகள். அதெல்லாம் பார்க்குறோம். உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக முடிக்கிறதுக்காக நம்ம 32 விதிகளை பார்த்து சொல்கிறோம். ஓகேங்களா? இது போல் விதிகளை பார்த்து திருமண பொருத்தம் பார்த்து தர்றோம். ஒரு ஜாதகம் பொருத்தம் பார்க்க 200 ரூபாய். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். நீங்களும் உங்களுடைய மகன் ஜாதகம் பொருத்தம் பார்க்கணுன்னா அதில் அனுப்புங்க. நம்ம பொருத்தம் பார்த்து தருவோம் ஆன்லைனில், வாட்ஸ்அப்பில். ஓகேங்களா? இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. எல்லோரும் வாழ்க்கையும் நல்லா சிறப்பாக நடையும்னா நீங்கள் ஷேர் செஞ்சீங்கன்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக மாறும், உங்கள் வாழ்க்கை மாறும் என்று கூறிக்கொள்கிறேன். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். உங்கள் ஜோதிடர் முருகன், பாண்டிச்சேரி. நன்றி, வணக்கம்.